Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சவரக்கத்தி படத்துக்கு பிறகு டைரக்ஷன் மிஸ்கினின் தம்பி ஆதித்யா இயக்கியுள்ள படம் டெவில். முதல் முறையாக இப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார் மிஸ்கின். ஒரு பாடலும் பாடி ஒரு சின்ன கேரக்டரிலும் நடித்திருக்கிறார். டெவில் என்ற டைட்டிலில் பேய் படம் போன்ற ஒரு மாய தோற்றத்தோடு வந்திருக்கும் படம் இது. படம் முழுக்க ஹீரோயின் பூர்ணாவை சுற்றிதான் கதை. விதார்த் பூர்ணா கிறிஸ்தவ மணமகன் மணமகளாக திருமணம் நடக்கிறது. திருமணம் ஆனதிலிருந்து பூர்ணாவிடம் ஈர்ப்பு இல்லாமல் இருக்கிறார் விதார்த். அட்வொகேட்டாக இருக்கும் அவருக்கும் அவரது அசிஸ்டன்ட் கிளாமர் குயின் சுபஸ்ரீக்கும் கள்ள தொடர்பு. அதே வேளையில் ஒரு ஆக்சிடென்டில் இன்னொரு நாயகன் திரிகுன் உடன் பூர்ணாவுக்கு ஆக்சிடென்டாக கள்ளத்தொடர்பு அவர்களுக்குள் ஏற்படுகிறது. இரண்டு பேருமே ஒரு சூழ்நிலையில் கையும் களவுமாக பார்த்து கொள்கிறார்கள். அதற்கு பின் அந்த காதலை அவர்களால் தொடர முடிந்ததா இல்லையா என்பதை அருமையான மேக்கிங்கில் சொல்லியிருக்கிறார் டைரக்டர் ஆதித்யா. இந்த நான்கு பேரை சுற்றிதான் கதை. பின்னணி இசை மற்றும் மெலடி பாடல்களில் மனதை கவருகிறார் அறிமுக இசையமைப்பாளர் மிஸ்கின். விதார்த், சுபஸ்ரீ மற்றும் திரிகுன் பூர்ணா சம்பந்தப்பட்ட நெருக்கமான காட்சிகளை கிளாஸாக படமாக்கியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் கார்த்திக் முத்துக்குமார். படம் ஒரு லெவலில் டைம் டிராவல் கதை போலவும் அவர்கள் சௌரியத்துக்கு மாற்றிக்கொண்டு கிளைமேக்ஸ் வைத்திருக்கிறார்கள். விதார்த், பூர்ணா, திரிகுன், சுபஸ்ரீயின் ஸ்டாண்டர்டான நடிப்பு டெவில் படத்தை நம்மை பார்க்க வைக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.